அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீட்டுக்கடன் வாங்கும்போது காப்பீடு எடுக்க வேண்டியது அவசியம் ஆகும் என்பதனை பற்றி பார்ப்போம். சொந்த வீடு என்பது இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் பெரும் கனவாக இருக்கிறது. இந்த கனவை நிறைவேற்றுவதில் பொதுமக்களுக்கு உதவுபவை வங்கிகள்தான். வாடிக்கையாளர்களுக்கு தேவையான நேரத்தில் வங்கிகள் வீட்டுக்கடனை அளிக்கின்றன. இருப்பினும் வீட்டுக்கடனை வாங்கும்போது காப்பீடு எடுக்க வேண்டும் என வங்கி தரப்பில் சொல்லப்படுகிறது. இந்நேரத்தில் காப்பீடு அவசியம்தானா அல்லது கட்டாயமா என்ற பொதுமக்களின் குழப்பத்திற்கு விடையளிக்கிறது இந்த பதிவு. பொதுவாக கிராமங்களில் பலருக்கும் சொந்த வீடு தான் இருக்கும். ஆனால் நகரங்களில் அப்படி இல்லை. பல ஆண்டுகளாக வாடகை வீட்டில் வசிக்கும் பலரும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். நகரங்களில் புதிதாக நிலம் வாங்கி வீடு கட்டுவதெல்லாம் இன்றைய பொருளாதார உலகில் மிகவும் கடினமாக ஒன்று. ஆகையால் தான் பலரது கவனமும் வீடு வாங்குவதில் இருக்கிறது. நடுத்தர மக்கள் வீடு வாங்க வேண்டுமென்றால் வங்கியில் வழங்கப்படும் வீட்டுக்கடன் தான் முதல் தேர்வு. இன்றைய காலகட்டத்தில் வங்கி கடன் எளிதாக கிடைத்து விடுகிறது. ஆனால் வட்டி தான் அதிகமாக உள்ளது. வீட்டுக்கடன் வாங்க தேவையான ஆவணங்களை வங்கிகள் கேட்பது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் வாடிக்கையாளர் காப்பீடு எடுக்க வேண்டும் என சில வங்கிகள் நிர்வகிக்கின்றன. உண்மையில் காப்பீடு எடுக்க வேண்டியது கட்டாயம்தானா என்று பொதுமக்களுக்கு குழப்பம் அடைகின்றனர். இருப்பினும் வீட்டுக்கடன் அவசியம் என்ற காரணத்தினால் பலரும் காப்பீட்டை எடுக்கின்றனர். இந்திய ரிசர்வ் வங்கியின் வழிகாட்டுதல் படி வீட்டுக்கடன் வாங்கும் வாடிக்கையாளர் காப்பீடு எடுக்க வேண்டிய கட்டாயமில்லை. இருப்பினும் வங்கிகள் காப்பீட்டை எடுக்க வேண்டும் என நிர்வகித்தாலும் ஒரு நியாயம் உள்ளது. வீட்டுக்கடன் தொகையானது அதிகம் என்பதால் ஒரு பாதுகாப்பு கருவியாக இந்த காப்பீடு இருக்கும் என்பது வங்கிகளின் எண்ணம். திடீரென கடன் வாங்கியவருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் காப்பீட்டு தொகைதான் தான் வீட்டுக்கடனை அடைக்க உதவும். அதன் அடிப்படையில் தான் வங்கிகள் காப்பீட்டை எடுத்தாக வேண்டும் என்று சொல்கின்றனர். நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். வீட்டுக்கடன் வாங்குபவர்கள் பல மடங்கு மதிப்புடைய சொத்துக்களை அடமானம் வைக்கின்றனர். வீட்டுக்கடனை நீங்கள் அடைக்கும் வரை அந்த சொத்துக்கு உரிமையாளர் வங்கிகள்தான். இருப்பினும் காப்பீடு எடுப்பது நமக்கான கூடுதல் பாதுகாப்பு தான்.
காப்பீடு எடுப்பது கட்டாயமல்ல, இருப்பினும் அவசியமான ஒன்று. வீட்டுக்கடனை நீங்களே அடைத்து விட்டால் பின்னாட்களில் இந்த காப்பீட்டுத் தொகை உங்களின் ஓய்வு நாட்களை இனிதாக கழிக்க முடியும் அல்லவா? ஆகையால் காப்பீடு எடுப்பது எப்போதும் வீண் போகாது என்பதை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இத்துடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.